தமிழகத்தின் முதல் பிளாக்ஷிப் ஸ்டோராக ரேயா டைமண்ட்ஸ் கோவையில் துவக்கம் இந்தியாவின் வேகமாக வளர்ந்து வரும் லேப் க்ரோன் வைரன் நகை பிராண்டான ரேயா டைமண்ட்ஸ் கோவை ஆரஸ்புரம் பகுதியில் தனது புதிய விற்பனை மையத்தை துவங்கியது இதற்கான துவக்க விழாவில் கேபிஆர் மல்ஸ் நிறுவனத்தின் தலைவர் கே பி ராமசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய ஸ்டோரை திறந்து வைத்தார் வாடிக்கையாளர்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் வகையில் விசாலமான இடத்தில் ரம்யமான சூழலில் விற்பனை மையம் உருவாக்கப்பட்டுள்ளது லேப் டைமண்ட்ஸ் பல்வேறு வகையான ஆபரணங்கள் அழகான முறையில் காட்சிப்படுத்தப்பட்டு அவரவர்கள் விரும்பும் டிசைன்களை எளிதாக தேர்வு செய்து கொள்ளும் வகையில் ரேகா டைமண்ட்ஸ் ஸ்டோர் அமைக்கப்பட்டுள்ளது இதுகுறித்து ரேகா டைமண்ட்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி பிரபஞ்சஸ் கே கோட்டா கூறுகையில் கோயம்புத்தூர் ஸ்டோர் ரேகாவின் பிரபலமான தனி மோதிரங்கள் மற்றும் ஃபிளேம்ஸ் ரோஸ் கோல்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆகிய தொகுப்புகளை வழங்கும் ஆரம்ப வாடிக்கையாளர்கள் கேரக் கிளப் உறுப்பினராக சேர்ந்து தயாரிப்பு கட்டணங்கள் இல்லாத சிறப்பு சலுகைகளை பெறலாம் என்றும் அவர் தெரிவித்தார் நான் சிஇஓ ஆஃப் ரியா டைமண்ட்ஸ் நானும் அஸ்வந்தும் இன்னொரு இன்னொரு பார்ட்னர் ஜேக்கப் மூணு பேர் தான் இதை சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கோம் இது வந்து ஒரு லேப் க்ரோன் டைமண்ட் ஜுவல்லரி பிராண்ட் எங்களோட ஃபர்ஸ்ட் பிரான்ச் இன் கோயம்புத்தூர் எங்களோட ஆக்சுவல் ஃபர்ஸ்ட் பிராஞ்ச் வந்து பெங்களூர்ல இருக்கு இது வந்து எங்களோட தேர்ட் ஸ்டோர் இன்னொரு ஸ்டோர் அசாம்ல இருக்கு வேறு அபவுட் அன் எயிட்டீன் மந்த் ஓல்ட் கம்பெனி எயிட்டீன் மந்த்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுறது ஹண்ட்ரட் இயர்ஸாக இதே ஜுவல்லரி தொழில தான் இருக்கும் ஹோம் கோன் ஃப்ரம் கோ கோயம்புத்தூர் எங்க ஃபேமிலி பிஸ்னஸ் வந்து சோ அங்க இருந்து ஆரம்பிச்சு நம்ம இந்த லேப் கிரவுண்ட் டைமண்டோட இந்த லேப் கிரவுண்ட் டைமண்ட் இண்டஸ்ட்ரியை கிரியேட் பண்றது ஸ்டார்ட் பண்றது ஒரு முக்கியமான காரங்க இருந்து டைமென்ஷன் சொல்றது எல்லாத்துக்குமே என்ன யோசிப்பாங்கன்னா ரொம்ப அன் அஃபோர்டபுள் அன் அக்சசபிள் நான் வாங்க முடியாது டைமென்ஷன் சொன்னாலே அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை நான் வாங்க முடியாது ரொம்ப கஷ்டம் அப்படிதான் யோசிப்பாங்க எங்களோட மெயின் மோட்டிவ் என்னன்னா ஆக்சசபிள் பண்ணணும் டைமென்ஷன் எல்லாத்துக்கும் ஈஸியா அவங்க வாங்குற மாதிரி அதுதான் எங்களோட மெயின் மோட்டிவ் பிப்டீன் தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து நம்மளோட ப்ராடக்ட் வேல்யூ வந்து ஸ்டார்ட் ஆகுது ஸோ நீங்க லட்சக்கணக்கில் தான் தான் இங்க வந்து வாங்கணும்னு அவசியமே இல்லை பட் எங்களோட ஒண்ணே ஒண்ணு என்னன்னா எவ்வளவு கம்மியாக நம்மளோட ப்ரைஸ் பாயிண்ட் இருந்தாலும் எங்களோட குவாலிட்டி எங்களோட சர்வீஸ் எங்களோட என்டையர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேர்ல்ட் கிளாஸ்ல வச்சுருக்கோம் நம்ம கடைய நீங்களே பார்த்துருவீங்க எப்படி இருக்குன்னு பாப்பீங்க ஒவ்வொரு பீஸுமே நாங்களே டிசைன் பண்ணி நாங்களே ஹேண்ட் கிராஃப்ட் பண்ணி நாங்களே மேனுஃபேக்சர் பண்ணோம் ஸோ நிறைய இம்பார்டன்ஸ் கொடுத்து அந்த அதுக்கு கொடுத்து அந்த ப்ராடக்ட்டை வந்து நம்ம இது ஃபோக்கஸ் பண்ணோம் இன்னொரு ஒரே இது வந்து நோ மேக்கிங் சார்ஜஸ் ஒரு ஆப்ஷன் எடுத்துட்டு கேரட் கிளப்னு சொல்லி ஒரு மெம்பர்ஷிப் கிளப் லான்ச் பண்ணுவாங்க ஸோ இந்த மெம்பர்ஷிப் கிளப் என்னன்னா ஒரு கஸ்டமர் வந்து பத்தாயிரம் ரூபாய் ஒரு ஒரு நாள் வந்து கொடுத்தா ஒரு என்டயர் இயர் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுக்கு ஜீரோ மேக்கிங் சார்ஜஸ் அவங்களுக்கு ஒரு கார்டு கொடுத்துருவோம் அவங்க வந்து ஒரு எங்களுடைய கிளப்ல ஒரு மெம்பர் ஆயிடுவாங்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே கோல்டு டைமண்ட் மேக்கிங் சார்ஜஸ் இது மூணு தான் அவங்க ஆட் பண்ணி எல்லா கடையில சொல்லுவாங்க நம்ம கடையில மட்டும் கோல்டு டைமண்டுக்கு மட்டும் நீங்க காசு கொடுத்தாப்போ பத்தாயிரம் ரூபாய் வந்து மேக்கிங் சார்ஜஸ் சொல்லிடுது பத்தாயிரம் ரூபா வந்து கேரட்ல போட ஃபீஸ் ஸோ அந்த பத்தாயிரவா நீங்க ஒரே ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து ஜீரோ மேக்கிங் சார்ஜஸ் கிடைக்கும் இன்னும் ஆக்சசிபிளா தான் நம்ம இந்த ஆப்ஷனே இருக்கு கஸ்டமர்ஸ வீக்கெண்ட் பண்ண முடியும் இது வந்து நம்மளோட ஸ்டாக் வாரெட்ஸ்க்கு மட்டும் இல்ல கஸ்டமைஸ் ஆர்டர்ஸ் இருந்தாலும் நம்ம பண்ணுறோம் சோ அந்த மாதிரி ரொம்ப இனோவேட்டிவ் ஸ்கீம்ஸ் இருக்கு டிசைன்ஸ் இருக்கு கஸ்டமைஸ் டிசைன்ஸ் பண்ணலாம் ஏலேனாலும் ஜுவல்லரி பண்ணலாம் சோ இந்த மாதிரி நிறைய இனோவேட்டிவ் ஆப்ஷன்ஸ் அண்ட் கிரியேட் எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டு வரலாம் சோ தேங்க் யூ சோ மச் கண்டிப்பா சர்டிஃபிகேஷன் சொல்றது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஒரு கஸ்டமரோட டிமாண்ட் எந்த கடையா இருந்தாலும் சர்டிபிகேட் இல்லாம வாங்கவே கூடாது நாங்க வந்து ஐஜிஐ சொல்லி இன்டர்நேஷனல் ஜெர்னலாஜிக்கல் இன்ஸ்டிடியூட் இது வந்து உலகம் பூரா இந்த பிராண்ட் இருக்கு அவங்களோட சர்டிஃபிகேஷன் தான் நாங்க யூஸ் பண்றோம் ஸோ எல்லா ப்ராடக்ட்டுமே சர்டிஃபை அந்த சர்டிபிகேட்ல தெளிவா எந்த இது வந்து லேப் கிரௌண்ட் ஆகிடும் இன்னொரு ஜென்ரல் ஒரு அவேர்னஸ்க்காக நான் சொல்றேன் இப்போ நேச்சுரல் டைமண்டுக்கும் லேப் கிரௌண்ட் டைமண்டுக்கு வித்தியாசமே தெரியாது வெறும் கண்ணில் வித்தியாசமே தெரியாது சர்டிஃபிகேஷன் கம்பெனி கிட்ட கொடுத்தாதான் அவங்க தான் வித்தியாசம் சொல்லி கொடுக்க முடியும் நம்ம கிட்ட ஸோ நம்மள கிட்ட வாங்கும் போது லாக் டவுன் டைம் தான் வாங்குறாங்க நம்ம தெரியாம நேச்சுரல் டைமண்ட் போட்டு விட்டாலும் பிரச்சனை இல்லை ஆனா நேச்சுரல் டைமண்ட் வாங்கும் போது அந்த கஸ்டமர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இன்னொன்னு என்னன்னா சர்டிபிகேட்ல எழுதி இருக்கணும் எல்ஜிடி ஸ்கிரீனிங் எல்ஜி நான் லேப் கிரவுண்ட் ஆகும் எல்ஜிடி ஸ்கிரீனிங் இஸ் டன் அண்ட் இட் இஸ் நேச்சுரல் டைமண்ட் ஸோ வேற கடையில போய் நேச்சுரல் டைமண்ட்ஸ் வாங்கும் போது அது ரொம்ப முக்கியம் ஏன்னா அது எல்ஜிடி ஸ்கிரீனிங் டன் அண்ட் திஸ் இஸ் நேச்சுரல் டைமென்ஷன்ஸ் தெளிவா இங்க எழுதினாதான் வாங்க நம்ம கடையில கிளியரா போட்டிருக்கோம் இது லேப் கிரௌண்ட் ஆகிடுறாங்க ஸோ அது அந்த மாதிரி நம்ம வந்து எல்லாமே ஸ்டாண்டர்ட்ஸ் வெயிட் பண்ணுவோம் அதுக்கப்புறம் பிஏஎஸ் பை மண்ட் சிக்ஸ் ஹால் மார்க்கிங் செய்வோம் அதே மாதிரி நாங்களும் ஹால் மேக்கிங் பண்ணி தான் ப்ராடக்ட்ஸ் எவ்வளோ ப்ராடக்ட்டுமே ஹால் மாக்கிங் அவ்வளோ தேட மாட்டோம் ஸோ சர்டிஃபிகேஷன் ஹால் மேக்கிங் ஓடிவோட மேண்டேட்டரி கண்டிப்பாக அவங்க வரும் அதை தேடி தான் வரணும் நம்மளும் அது ஆ வெளியில் போய் கிடையாது கண்டிப்பாக நீங்கள் பணியாக இருக்கும் ஆ எக்ஸ்சேஞ்சும் பைபேக் பத்தி சொல்லுங்க ஜென்ரலா நேச்சுரல் டைமண்டா இருந்தாலும் லேப்ரன் டைமண்டா நம்ம வாங்குற கடையில் மட்டும்தான் போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ண நம்ம வேற கடையில வந்து போய் எக்ஸ்சேஞ்ச் இப்போ நீங்க வந்து தனுஷ் கெடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க தனுஷ் போற டைமண்ட் போய் ஜாயின் காசுல விற்க சரி சரி ஸோ அதே லாஜிக் தான் எங்களுக்கு லேப் நம்ம நம்மளுக்கு வந்து வாங்கினீங்கன்னா லைஃப் டைம் அதுக்கு வந்து எக்ஸ்சேஞ்சும் பாய்பேக்கும் கொடுத்துருவோம் ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்சேஞ்ச் நீங்க எப்போ வந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேல்யூ

இப்போ நீங்களே துணி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க நீங்க வந்து புக் போவீங்க புக் ஃபீல்ஸ் போய் ஒவ்வொரு கடையா பாத்தீங்க அன்னைக்கு உங்களுக்கு எங்க டிசைன் பிடிச்சிருக்கு எங்க பிரைஸ் செட் ஆயிருக்கு எங்க உங்களுக்கு ஃபிட்டிங் ஆகுது அதெல்லாம் பார்த்துதான் நம்ம ரெடிமேட் வாங்கலாம் அதே மாதிரி தான் ஜுவல்லரி நம்ம வந்து கஸ்டமருக்குறோம் ஒரே ஒரு கம்பெனி தான் எல்லாத்துக்கும் விக்கணும் சொல்ல முடியாது அந்த கஸ்டமருக்கே சாய்ஸ் இருக்கும் அதனால நாங்க ஆரஸ்பு கிராஸ்கட் ரோடு இந்த மாதிரி சூஸ் பண்றோம் ஒரு கஸ்டமர் வராங்க இங்க ஒரு பதினஞ்சு கடை இருக்கு ஒவ்வொரு கடை போவாங்க அன்னைக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு அவங்க டிசைட் பண்ணி எடுத்துப்பாங்க டிசைன் ஒரு மெயின் ஃபோக்கஸ் ப்ரைஸ் பாயிண்ட் ரொம்ப முக்கியமான ஃபோக்கஸ் அஃபோர்டபுள் ப்ரைஸ் பாயிண்ட்லே போகும் தேர்ட் வந்து குவாலிட்டி மாட்டோம் வந்து கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு கஸ்டமர் வந்து அந்த ப்ராடக்டை எப்படி நம்ம உருவாக்குறோம் ஒரு என்டையர் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே நான் கூப்பிட்டுன்னு போகிறேன் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன நம்மளோட மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் அந்த எக்ஸ்பீரியன்ஸும் இன்னொரு வந்து நம்ம டிசைனர் இங்கே அந்த டிசைனரை வந்து நம்மளுக்கு பிடிச்ச டிசைன் அவங்க வரைஞ்சு கொடுத்து நம்ம மேனு அது இல்லாம ஃபைனலா பிராண்ட் அதாவது ஒரு பிராண்ட் ஆஸ்பிரேஷன் கொஞ்சம் இந்த கடையை பாத்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியமா பண்ணிருக்கும் ஒரு இந்த கடை வரணும்னு ஆசைப்படுவோம் கொஞ்சம் ஸ்பேஸ் எல்லாம் குடுத்து சோஃபா குடுத்து கஸ்டமரை கம்ஃபர்ட் பண்ணுவோம் இந்த பிராண்ட் ஆஸ்பிரேஷன் சேர்த்து ஆட் பண்ணணும் சோ அந்த அஞ்சு ஃபேக்டர்ஸ் தான் எங்களோட மெயின் ஃபோகஸ் இதுல வந்து ஒவ்வொரு தடவை மாறும் ஒவ்வொரு கஸ்டமருக்கு அந்த அந்த பர்டிகுலர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டிஃப்ரெண்டா இருக்கு பட் இந்த ஃபைவ் பாயிண்ட்ஸ் எங்களோட பெயின் ஃபோக்கஸ் முதல் பிராஞ்ச் வந்து பெங்களூர்ல தான் இருந்துச்சு அதுக்கப்புறம் குவாஹாட்டி அஸ்ஸாமில் ஒரு பிராஞ்ச் ஓப்பன் பண்ணோம் இப்போ இது மூணாவது பிரான்ச் பாயிண்ட் கூடிய சீக்கிரமா நம்ம கிராஸ் கட் ரோட்லயும் ஓப்பன் பண்ணோம் அது நாலாவது பிரான்ச் சென்னையிலயும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகும் அதுவும் அஞ்சாவது பிரான்ச் இது இமீடியட் எக்ஸ்பேன்ஷன் பிரான்ச் பட் அடுத்த ஒரு வருஷத்துல மோர் தென் டுவெல் ஸ்டோர்ஸ் பண்ற மாதிரி தான் பிளான் பண்ணி இந்தியா